ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற இடம் திருவரம்பூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய எறும்பீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில் பற்றி தான். ஒரு சின்ன மலைக்குன்று மேலே ரொம்ப அழகாக இந்த ஈஸ்வரர் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. இதோடைய தலப்புராணம் வந்து எதுக்காக அந்த எறும்பீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்ததுன்னா, தேவர்கள் வந்து எறும்பு வடிவத்தில் இந்த கோயிலில் வந்து வழிபட்டதாக இதை தலப்புராணம் வந்து சொல்லுது. இந்த மலை ஒரு சின்ன மலைக்குன்றில் இருந்து நைட் டைமில் பார்க்குறதுக்கு, அவுட் சைடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான இடம். யாரெல்லாம் வந்து இந்த திருவரம்பூர் எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்றதை சொல்லுங்கள். இந்த இடம் வந்து அந்த காலத்தில் அரசர்கள் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி பண்ணுற இடம் அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு சிதிலம் அடைஞ்சிருக்கு. அடுத்து இந்த மரம் பற்றி சொல்லணும். இந்த மரத்தில் ஒரு இலை கூட இல்லை, வெறுமனே அவ்வளோ பூ இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருந்தது, பயங்கர வாசமாகவும் இருந்தது. இந்த பூ வந்து என்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சரியாக தெரியலை. இந்த மரம் பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இது என்ன பூ அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.